அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Chikkima சமையல். இன்றைக்கி நான் ஈரல் கிரேவிக்கு மைதா மாவு தோசை தான் ஊற்றிருக்கேன். ஈரல் கிரேவி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு அடுப்பு பற்ற வச்சு ஒரு ஒரு குக்கர் நான் அடுப்பில் வச்சுக்கிட்டேன். அது குக்கர் சூடானதும் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் விட்டுட்டேன். எண்ணெய் விட்டுட்டு இதில் வந்து ஒரு ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை, சின்ன பட்டை, ஒரு பிரிஞ்சி இலையில பாதி, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நூற்றம்பது கிராம் அளவுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம் ப கட் பண்ணி சேர்த்துக்கரலாம். அது கொஞ்சம் போன லைட்டாக வெந்ததும் நம்ம தக்காளி பழம் வந்து ரெண்டு தக்காளி பழம் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கிறலாம். வதக்கிட்டு நம்ம அதோட க்ளீன் பண்ணி வச்ச ஈரலை நம்ம சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இது வெறும் பூண்டு பூண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்து, அதாவது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நூறு கிராம் பூண்டுனா இஞ்சி வந்து ஐம்பது கிராம் தான் போட்டு நான் அரைச்சிருக்கேன். போட்டு நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்து அதையும் நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் கிண்டி விட்டுக்கரலாம். அது ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கறி மசாலா தூள் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு மல்லித்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். வதக்கி விட்டுட்டு இப்போ நல்லா வதங்கிருச்சு. ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கரலாம். இப்போ கிரேவிக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கரலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து கழனி தண்ணி ஊற்றி குக்கரை மூடி வேக வச்சுக்கரலாம். இப்போ நான் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு நம்ம இப்போ ஒரு கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கரலாம். கிண்டிட்டு நம்ம குக்கரை வந்து மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் வரைக்கும் நான் வந்து விட்டு ஆஃப் பண்ணிக்கிறேன். விட்டு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இப்போ இந்த குக்கரை மூடியை திறந்து பார்க்கலாம். இப்போ பார்க்கலாம் எப்படி வந்திருக்கு வெந்திருக்குன்றதை பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கிரேவி கொஞ்சம் தண்ணி முங்குற அளவுக்கு ஊற்றி வச்சுருந்ததுனால இப்போ நல்லா வத்திருச்சு. அதுவே தண்ணி வத்திருச்சு. அடுப்பு பற்ற வச்சு கொதிக்க விட்டு இருக்கலாம். கொதிக்க விட்டு நம்ம க ஈரல் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்றதை பார்க்கலாம். ரொம்ப கொதிக்குது, தொட முடியலை. நல்லா வெந்திருந்துச்சு. இப்போ இதை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வந்து நல்லா வற்ற வச்சுக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இந்த கிரேவியை வந்து வற்ற வச்சுக்கிறலாம். இப்போ கொஞ்சம் நேரம் வேகட்டும். அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே. நான் கருவேப்பிலை தாளிக்கும் போது போட மறந்துட்டேன். அதனால் நான் இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். இப்போ மூடி வச்சு நம்ம கொதிக்க விடலாம். இப்போ இந்த அளவுக்கு வற்றுனதுக்கப்புறம் நான் வந்து தேங்காய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு, சின்ன ஸ்பூனில் மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து அரைச்சிருக்கேன். அரைச்சி இதில் சேர்த்துக்கிட்டேன். நல்லா வலுவலுன்னு அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். அப்போ ஜாரையும் கழுவி நம்ம ஊற்றிக்கிறலாம். ஊற்றி அந்த தண்ணியும் சேர்த்து நல்லா வற்ற விடலாம். இது கொஞ்சம் நல்லா வற்றி வந்ததுக்கப்புறம் நம்ம மிளகு மட்டும் மிளகுத்தூள் மட்டும் நம்ம சேர்த்துக்கிறலாம். ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறலாம் மிளகுத்தூள். இப்போ இது இன்னும் கொஞ்சம் நல்லா வற்றட்டும். நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வற்ற வச்சுருவோம். மூடி வற்றுனதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம் எப்படி வற்றி சுருண்டு வந்திருக்கான்னு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம சிம்பிளில் வச்சுட்டு மிளகுத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டு இந்த லெவல்லையும் இறக்கிக்கிறலாம். உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க, இறக்கிக்கிறலாம். இல்லைன்னாலும் இன்னும் கொஞ்சம் வற்றணுன்னா இன்னும் கொஞ்சம் வற்ற விட்டுட்டு கூட நம்ம இறக்கிக்கிறலாம். நான் வந்து இதோட இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் நான் இறக்கிடுவேன். ஏன்னா நான் வந்து மைதா மாவு தோசை தான் ஊற்ற போகிறேன். ஊற்றி அதுக்கு தான் இந்த ஈரல் கிரேவி வச்சு சாப்பிட போகிறோம் நாங்கள். மைதா சப்பாத்தி பரோட்டா போடலான்னுக்கிட்டு இருந்தேன், டைம் இல்லாதனால நான் வந்து அப்படியே மைதா மாவு தோசையாக ஊற்ற போகிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு. நான் வந்து எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன். நீங்கள் வேணும்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றி இது பண்ணிக்கோங்க. இப்போ ம எவ்வளோ சூப்பரான ஈரல் கிரேவி ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் உங்கள் வீட்லேயும் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ மைதா மாவு தோசைக்கு நான் வந்து அடுப்பு பற்ற வச்சு சூடானதும் எண்ணெயை தடவி, எண்ணெய் தடவாதீங்க, வெறும் அந்த துணியை மட்டும் வச்சு தடவுங்க. தடவிட்டு ஊற்றிட்டு எண்ணெய் ஊற்றி லைட்டாக வெந்தது நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி போட்டு எடுத்து வச்சு ச கிரேவிக்கு இப்போ இந்த தோசையை வச்சு தான் சாப்பிட போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோ எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்து நிற்கும். நீங்கள் தேவையான வீடியோவை பார்க்கலாம். இது வரைக்கும் இதுபோல் மைதா மாவு தோசைக்கு இந்த மாதிரி ஈரல் கிரேவி வச்சு சாப்பிட்டா யாருக்கெல்லாம் பிடிக்குன்றத கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யார் பேர் எத்தனை பேர் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
நீங்கள் சட்னி வச்சு சாப்பிட்டாலும் பிடிக்கும், சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வெறும் இது மட்டும் வச்சுருக்கேன். Thank you friends.